நீ அழாத.
ரோஹிணி அழாதம்மா. அதான் உன் அப்பா மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்றாருல்ல.
இல்ல ஆண்டி, இத்தனை வருஷமா நான் அப்பாவை பிரிஞ்சிருந்தேன். எங்க இப்ப மொத்தமா பிரிஞ்சிருவேணும்னு பயமா இருக்கு. பாவம், அவர் அங்க எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாரோ.
அவர் வெளியில வந்துருவாருமா, நீ கவலைப்படாத.
ஆமாம்மா, நம்ம கம்பெனில இருக்கிற 10 லாயர்ஸும் சேர்ந்து அவருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கம்மா.
என்ன ஏதோ கிரிக்கெட் டீம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னும் கூட ஒருத்தரை சேர்த்துக்க வேண்டியதானே? தப்பு இல்லைன்னா நேரம் வெளில வந்திருக்கலாம்ல.
அதுல நிறைய சட்ட சிக்கல் இருக்குப்பா.
ஏன் 2-3 சட்டையை ஒன்றா சேர்த்து போட்டு துவச்சிட்டிங்களா?
ஐயோ விளையாடாதப்பா, மலேசியா சட்டம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவரை வெளியில எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ரோஹிணி பாப்பா, நீ அழாதப்பா, மாமா நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
மனோஜ் பாவம், உன் மாமனார் அங்க தனியா கஷ்டப்பட போறாரு.
அதுக்கு இவனையும் கூட போய் ஜெயிலில் இருக்க சொல்றீங்களா? கரெக்டு, இவன் அங்க இருக்க வேண்டியவன் தான்.
ஏங்க பாருங்க இவனை.
ஏ முத்து, எல்லா விஷயத்திலும் விளையாடாதடா. ரோகிணியா அழுதுட்டு இருக்கு.
மனோஜ், நீயும் ரோகிணியும் மலேசியாவுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்க.
ஆமா, 2 பேரும் போய் பாருங்க. ஐயோ, அது இப்ப போனா நல்லது இல்லை.
ஏன் சம்மந்தி, அப்ப அவர் யார் வெளியில எடுப்பாங்க?
அது அந்த வக்கீலுங்க இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க. இப்ப மாப்பிள்ளை போனா அவரையும் தூக்கி ஜெயிலில் உட்கார வச்சிருவாங்க.
டேய் மனோஜ், அப்ப ஒன்னே கிளம்பி போடா.
ஐயோ
டேய் கம்முனுடா. அங்கிள், என்னையும் அரெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆமா மாப்பிள்ள, ரோகிணியோட அப்பாவுக்கு அப்புறம் அந்த சொத்து முழுசா உங்களை தானே சேர போகுது. அதனால உங்களையும் அரெஸ்ட் பண்ணி உள்ள உட்கார வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஐயோ மனோஜ், என்னடா இது?
அம்மா, அதான் லாயர்ஸ் பார்த்துப்பாங்கன்னு சொல்றாருலம்மா.
ஆ ஆ
இப்ப எதுக்கு நம்ம போயிட்டு அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் போய்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா மாப்பிள்ள, நானே யாருக்கும் தெரியாம மலேசியால இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். நான் ரோஹிணியோட மாமான்னு தெரிஞ்சா என்னையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
அப்ப நீங்களே இப்ப மலேசியாவுக்கு போக முடியாதா?
இல்ல முத்து, நானே இப்ப திருப்பதிக்கு போய் மொட்டை போட போறேன்.
எது இந்த தலையிலையா?
இந்த 4 முடி இருக்க, அதையும் காணிக்கையா கொடுத்துட்டு கல்கட்டா போய் காளியை பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு வேற நாட்டுக்கு நான் போக போறேன்.